ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது மோட்டிவேஷன், குட்டி கதை எல்லாம் கலந்த மாதிரியான ஒரு முக்கியமான பதிவு. நம்மளை பற்றி இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதே நமக்கு வேலையாக போச்சு. வாழ்க்கையில் பாதி பிரச்சனைக்கு அதுதான் காரணமே. நம்ம பற்றி அவரவர் கோணங்களில் புரிந்து கொள்வாங்க. நம்மை பற்றி மற்றவர் விமர்சனத்தை பொருட்படுத்தக்கூடாது. ஒவ்வொருவரின் ஒவ்வொரு பார்வைக்கும் ஒரு புரிதல் இருக்கும். நம்முடைய பாதையில் தைரியமாக செல்வோம். நம்ம கரெக்டாக இருக்கும்போது நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது முக்கியமே இல்லை. எல்லாம் தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருக்கணும். எல்லாம் தவறாக நடந்தாலும் எல்லாவற்றையும் சரியாக்க சரியாமல் நிற்கணும். அறிந்தும் அறியாமல் இரு அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சித்தர்கள், ஞானிகள், சான்றோர்கள் எல்லாம் அப்படிதான் நடந்துக்குவாங்க. பழமொழி நானூறுன்னு ஒரு சங்க இலக்கியம், அதுல ஒரு பழமொழி வருது. அதாவது அரிமடம் சான்றோர்க்கு அணி அப்படின்னு. அறிந்தும் அறியாதது மாதிரி நடந்துக்கிறது ஞானிகளின் சிறப்பு அப்படின்னு அதுக்கு அர்த்தம். ஒரு முல்லை கொடி வளரணுங்கிறதுக்காக தன்னுடைய தங்கத்தேரையே நிறுத்தி வச்சாரே பாரிவள்ளல், அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒரு மயில் குளிர்னால அவதிப்பட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு தன்னுடைய பீதாம்பரத்தையே போர்த்தினாரே பேகன், அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சில பேர் பக்தி அதிகமா போயிடுறதுனால வித்தியாசமா நடந்துக்குவாங்க. அதை நாம தப்பா புரிஞ்சிக்கப்படாது. வரகுண பாண்டியன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் கூட பக்தி அதிகமா போனதுனால ஒரு சமயம் கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்கிட்டாரு. அது ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதை, சொல்றேன் கேளுங்க. திருவிடை மருதூர் இருக்குல்லங்க, அங்க ஒரு இடத்துல எள் காய வச்சாராங்களாம். எதுக்காக அப்படின்னா சிவன் கோயிலுக்கு எண்ணெய் தயார் பண்றதுக்காக. அந்த சமயம் பார்த்து அந்த பக்கமா ஒருத்தர் வந்திருக்காரு. எள் காய போட்டிருக்கிறத பார்த்துட்டு என்னமோ நினைச்சாரு. அந்த எள்ளுல ஒரு கை எடுத்து வாயில போட்டுக்கிட்டாராம். சுவாமிக்கு உபயோகப்படுறதுக்காக காய வச்சிருக்கிற எள்ளை இப்படி அள்ளி வாயில போடலாமா? அது பெரிய தப்பு இல்லையா? சிவ அபசாரம் அப்படின்னு சொல்றாரு. அங்கே காவல் காத்துக்கிட்டு இருந்தவங்க இதை பார்த்துட்டாங்க. ஐயையோ அபசாரம் அபசாரம்னு கத்துக்கிட்டே ஓடி வராங்க. அந்த ஆளை பிடிச்சிட்டாங்க. நேரா கொண்டு போய் ராஜா வரகுண பாண்டியன் முன்னாடி நிறுத்துறாரு. வரகுண பாண்டியன் நிமிர்ந்து பார்த்தாரு. பார்த்தா அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. ஏன்னா எள்ளை அள்ளி வாயில போட்டுக்கிட்டாரே, அவர் எப்படி இருக்காரு தெரியுமா? நெத்தியில திருநீறு, உடம்பெல்லாம் பக்திமயம். இப்பேற்பட்ட சிவபக்தரா அந்த சிவ அபச்சாரத்தை பண்ணினார். ராஜாவாலேயே இதை நம்ப முடியல. அதனால ரொம்ப அன்பாவே அந்த ஆளை பார்த்து, தாங்கள் ஏன் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சிவபக்தர் சொன்னாராம், நான் பசியின் காரணமா அந்த காரியத்தை செய்யல. இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. சிவ அபசாரம் செஞ்சுட்டா ஏழு ஜென்மங்களுக்கும் இந்த கோயிலுக்கு செக்கு இழுக்கிற மாடா பொறப்பேங்கிறது எனக்கு தெரியும். அதுக்காகத்தான் அப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஊர்லயே பொறக்கணும், அதுவும் செக்கு மாடா பொறக்கணும், அந்த ஆலயத்திலேயே தொண்டு செய்யணும். ஒரு தவறு பண்ணினாதான் அது சாத்தியமாகிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் அப்படி பண்ணியிருக்காரு. எப்பேற்பட்ட ஒரு பக்தி பாருங்க. வரகுண பாண்டியன் பார்த்தார். எங்கே உங்க வாயை கொஞ்சம் திறங்க அப்படின்றார். அந்த சிவபக்தர் வாயை திறக்கிறாரு. அங்க கூடியிருந்தவங்க எல்லாம் ராஜா அந்த ஆளோட வாயை கிழிக்க போறாருன்னு நினைச்சாங்க. ஆனா ராஜா என்ன பண்ணினார் தெரியுமா? அவர் வாயில ஒட்டிக்கிட்டு இருந்த ஒரு எள்ளை எடுத்து தன்னுடைய வாயில போட்டுக்கிட்டார். அதுக்கப்புறம் சொன்னாரு, நீங்க செய்த அபசாரத்தை நானும் செஞ்சிட்டேன், உங்களோட சேர்ந்து நானும் செக்கு இழுப்பேன் அப்படின்னு சொல்றார். என்ன ஒரு பக்தி பரவசம் பாருங்க ரெண்டு பேருக்கும். இதுதான் சான்றோர்கள் இயல்பு. இப்படி பக்தியினால தப்பு பண்றவங்க அந்த காலத்துல அதிகமா இருந்திருக்காங்க. உண்மைதாங்க. மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு எப்பயும் நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்க உண்மையா இருக்கீங்களா அது போதும். உங்களை நீங்க நிரூபிக்க ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒண்ணு பிடிக்கல அப்படிங்கிறத சத்தமாதான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அமைதியா கூட சொல்லலாம். உண்மை செருப்பு அணிந்து வருவதற்குள் பொய் உலகை சுற்றிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொய்கள் பல நாள் பல்லாக்கில் வரலாம், ஆனால் உண்மை தாமதமானாலும் ஊர்வலமாய் வரும். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரியும் வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். நினைவில் நிறுத்துங்கள். ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். எப்படி வாழணும் என்பதையும் இப்படித்தான் வாழணும் என்பதையும் தீர்மானிப்பது பணம் அல்ல, மனம்தான். செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். பழக்கத்தை விதையுங்கள், பண்பு உருவாகும். பண்பை விதையுங்கள், எதிர்காலம் உருவாகும். புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகிறோம் என்றுணர்ந்த விதை இருளுக்கு அஞ்சாது. ஒதுக்கப்படவில்லை, செதுக்கப்படுகிறோம் என்றுணர்ந்த மனம் தோல்விக்கு அஞ்சாது. உங்களை நீங்க சந்தோஷமா வச்சுக்கோங்க. அப்படி கத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் உங்க சந்தோஷத்தை வேற யாராலையும் கெடுக்க முடியாது. சில இடங்கள்ல கடந்து போ, சில இடங்கள்ல கண்டுக்காம போ, அவ்வளவுதான் வாழ்க்கை.
தப்புன்னு தெரிஞ்சும் நம்மள மாத்திக்காம பதிலுக்கு பதில் கோபப்பட்டா நம்ம எதிரில் கடவுளே இருந்தா கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி மற்றவங்களுக்காக நம்ம மாறிக்கிட்டே இருந்தோம்னா கூட என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. நம்ம வாழ்க்கையை நம்ம வாழவும் முடியாது. கடவுளையும் நிம்மதியையும் வெளியே தேடாதீங்க. நமக்குள்ள இருக்கிறத வெளியே தேடி என்ன பயன்? அறிந்தும் அறியாமல் இருங்க. எல்லார்கிட்டேயும் அன்பா இருங்க. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.